இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஆங்கில மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். கடக ராசிக்கு எந்த மாத ராசி பலன் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த மாத ராசி பலன் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் 8வது மாதமான ஆகஸ்ட் மாதம் முடிந்து 9வது மாதமான செப்டம்பர் மாதமானது ஆரம்பமாக போகுது. ஆரம்பமாகக்கூடிய செப்டம்பர் மாதத்தில் கிரகநிலைகள் அமையிறதை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் செப்டம்பர் மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடகராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடகராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய பயங்கரமான கிரக பயிற்சிகள் பற்றி தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் நிறைய யோகங்கள் உருவாகுது. கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் இந்த யோகங்கள் உருவாகுது. அதனால் செப்டம்பர் மாதம் பேசிக்காகவே ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதமாக இந்த ஆண்டு கருதப்படுது. ஒவ்வொரு மாதமே ஒவ்வொரு மாதிரி சிறப்பு இருக்கும். அதுக்கு காரணம் கிரகங்களுடைய அமைப்பு தான். கிரகங்கள் சாதாரணமாக இருந்தால் சாதாரணமான பலனும், கிரகங்கள் அற்புதமாக இருந்தால் அற்புதமான பலனும் கிடைக்கும். ஸோ நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். அதை நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. சரி, செப்டம்பர் மாதம் இப்போ என்ன மாதிரி கிரக பயிற்சிகள்லாம் இருக்குது, என்ன மாதிரி யோகங்கள் உருவாகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொது பலனாக என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப டீப்பாக என்ன நடக்குங்கிறத செப்டம்பர் மாதத்துக்கு சொல்கிறேன். டீப்பாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத செப்டம்பர் மாதத்துக்கு தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த செப்டம்பர் மாதம் 3 பலமான யோகங்கள் உருவாக போகுது. இதனால் எல்லாருக்குமே நல்ல பலன்கள் வந்து கிடைக்க போகுது. அதில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த செப்டம்பர் 2025 குறிப்பிடத்தக்க சில கிரகநிலைகளில் வலுவாக மாற்றங்கள் நிகழ்கிறது. அதனால் இந்த மாதிரி ராஜயோகம் உருவாகுது. பத்திர ராஜயோகம், புதத்திய யோகம், பஞ்ச மகாபுருஷ யோகம், இந்த மாதிரி மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாகுது. இந்த செப்டம்பர் மாதத்தில் இந்த யோகங்கள் உருவாகிறதுனால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறுது. செப்டம்பர் மாதத்தில் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் புதன் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
அதே நேரம் பஞ்ச மகா புருஷ யோகத்திற்கான வாய்ப்புகள் உண்டாக்கக்கூடிய வகையில் புதன் தனது கிரக நிலையை மாற்றுறாரு. இதனை தவிர்த்து பல யோகங்கள் கொண்டு மற்ற கிரகங்கள் வருகிறது. அதனாலேயே இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் 12 ராசிக்காரங்களுக்குமே பலன்களை அளிக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதில் உங்கள் ராசிக்கான பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த செப்டம்பர் மாதம் சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் இந்த 4 கிரகங்கள் தங்களுடைய நிலையை அடுத்தடுத்து மாற்றுகிறாங்க. இந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. வரக்கூடிய செப்டம்பர் 13ஆம் நாள் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் துலாம் ராசியில் செவ்வாய் குடியேற போகிறாரு. அடுத்தபடியாக செப்டம்பர் 14ஆம் தேதி சிம்ம ராசியில் சுக்கிரன் குடியேறி புதனோடு தொடர்பை உண்டாக்குவார். இரண்டு பலமான கிரகங்கள் சேர்க்கை வலிமையாக ஏற்படுறதுனால லட்சுமி நாராயண யோகம் உண்டாகுது. இதனை தொடர்ந்து செப்டம்பர் 15ஆம் நாள் கன்னி ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் குடியேறாரு. இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகநிலை மாற்றங்களும் நிகழ்கிறது. வரும் செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய இந்த வலிமையான கிரகநிலை மாற்றங்கள் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுடைய வாழ்க்கையில் மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் என ஜோதிடர் நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொது பலனில் ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன்கிறத வாங்க பார்க்கலாம். செப்டம்பர் மாதம் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஜாதகத்தில் 6வது வீட்டில் புதத்திய யோகம் மற்றும் புத்திர யோகமானது உண்டாகுது. புத்திர யோகங்கிறது உங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய யோகம். இந்த யோகம் உண்டாகிறதுனால குறித்த இந்த யோக டைமினுடைய பலனாய் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெளிநாடு செல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கூடி வரும். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய நேரமாக அமையும் என்பது குறிப்பிடப்படுது. குறிப்பாக திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணமாகும். உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லக்கூடிய விரும்புனீங்கன்னா அதற்கான ஒரு டைமாக அமையும். இந்த டைம் சுக்கிர கிரகத்தின் பார்வை உங்கள் ராசிக்கு நல்லா உழுவுது வாழ்க்கையில். அதனால் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் சுக்கிரன் கொண்டு வருவார். உங்களுடைய லைஃப்பில் என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடந்து சிறந்து விளங்குவீங்க. அப்புறம் போட்டித் தேர்வு, திறனாய்வு தேர்வு இந்த மாதிரி பங்கெடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். குடும்ப வாழ்க்கையில் கூட உங்களுக்கு வலுவான தாக்கம் காணப்படும். அந்த வகையில் குடும்ப உறவுகளோடு போதுமான நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை மனநிறைவோடு உங்களுக்கு செல்லும். இந்த மாதிரி பாசிட்டிவாக உங்களுக்கு நாட்கள் இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இதுதான் உங்களுக்கு பொது பலனில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். இப்போ உங்களுக்கு டீப்பாக நட்சத்திரங்களுக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். நட்சத்திரங்களுக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத கடக ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க.
கடகராசிக்காரங்க புனர்பூசம் 4ஆம் பாதம் பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடக ராசிக்காரங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலி ரத்த சம்பந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கடகராசினருக்கு நீங்கள் மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களில் ஈடுபட மாட்டீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் வாக்குஸ்தானத்தில் சூரியன் இருக்க சனி அந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அதனால் பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது உங்கள் ராசிக்கு நன்மை தரும். எதை பேசினாலும் வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிக்கணும். அப்போ தான் நன்மை உங்களுக்கு உண்டாகும். இல்லைன்னா உங்களுக்கு தீமை தான் ஏற்படும். அப்புறம் ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுக்கும். வழக்குகள்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா அதில் சாதகமான போக்கு காணப்படும். பொருள் சேர்க்கை மெயினாக உண்டாகும். சிற்றின்ப செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீங்க. பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும். வீண் பழி ஏற்படலாம். அது ஏற்படாமல் இருக்க நீங்கள் தான் நிறைய விட்டு கொடுத்து போகணும். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்துலலாம் வந்து மெத்தனமாக இருக்கணும். பழைய பாக்கிகள் வசூலாவது உங்களுக்கு ஆறுதல் தரும். வியாபாரம் தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனம் தேவை. இல்லைன்னா உங்களுக்கு தான் பெருத்த நஷ்டம் ஏற்படும். அப்புறம் உத்தியோக ரீதியாக வீண் அலைச்சலை உங்களுடைய வேலையில் சந்திக்க வேண்டியது இருக்குது. அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நன்மை தரும். உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்து கொள்ளுங்க. இல்லைன்னா களவு போக நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்து கொள்வது அவசியம். அதுக்கப்புறம் குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. குடும்பத்தில் இருப்பவர்களோடு இதனால் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனவிட்டு பேசி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மை தரும். அதனால் எந்த முடிவுகளாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க பேசியிடுங்க. பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்வது நல்லது. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்காமல் போகலாம். பெண்களுக்கு பணவரவு திருப்தி தரும். வீண் பேச்சை குறைப்பது நன்மை தரும். அதனால் வீண் பேச்சை குறைங்க. அதுதான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது என்பது இந்த மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பது நல்லது. மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். அதுக்கு தான் வந்து சொல்கிறேன். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலேயே வந்து சேரும். மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. தொண்டர்களுடைய பாராட்டை பெறுவீங்க. இந்த மாதிரி உங்கள் அரசியலில் நல்ல நிலைமைக்கு வருவீங்க.
மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்தோடு பாடங்கள் படிக்கணும். அப்படி நீங்கள் படித்தாதான் அது உங்கள் மனதுக்கும் நிற்கும், வெற்றியும் பெற முடியும். ஆக மொத்தம் கடகராசி புனர்பூசம் 4ஆம் பாதம் பூஷம் ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்போ நான் சொன்ன இந்த கணிப்புகளுக்கேற்ப இந்த மாதம் நடந்து பயன்பெறுங்க. இந்த மாதம் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் திங்கட்கிழமை தோறும் சிவனையும் அம்பாளையும் வணங்கணும். அதை நீங்கள் பண்ணிங்கன்னா நிறைய அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏதாவது முக்கியமான விஷயம் செய்கிறதா இருந்தால் அந்த கிழமையில வந்து செய்யணும். என்ன அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் திங்கள் புதன் வெள்ளி, தேய்பிறையில் திங்கள் புதன் வெள்ளி. அதே போல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் செப்டம்பர் 16, 17, அதிர்ஷ்ட தினம் 9, 10, 11. இந்த மாதம் கிரகங்களுடைய நிலையை பொறுத்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அதிர்ஷ்ட எண்கள் எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.